கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த திரிகிரக பயிற்சி என்ன பலன்களை தரப்போகிறது? அது என்ன சார் திரிகிரக? 3 கிரக பயிற்சிகள் என்ன பலன்களை தருகிறது? இருந்திருந்து எங்கே வராங்கன்னா 6ஆம் இடத்துக்கு வராங்க. ஏன் சார் இருந்திருந்து 6ஆம் இடத்துக்கு வந்தால் ஏதாவது ஆகுமா சார்? கண்டிப்பாக நல்லதில்லை. 10ஆம் இடம் என்பது என்ன அப்படின்னா தொழில் ஸ்தானம். அந்த தொழில் ஸ்தானத்தில் குரு வரவே கூடாது. உலகத்தில் எல்லாருக்கும் ஒரு கெட்ட நேரம், இந்த கெட்ட நேரம் வரும். அடுத்த வருஷம் துலா ராசிக்கு வரும், இந்த வருஷம் நமக்கு வந்திருக்கு. அதில் இந்த மாதம் இருக்குது பாருங்க, இந்த மாதிரி ஒரு நெருப்பு மாதம் எதுவுமே கிடையாது. நெருப்புடா நெருங்குடா பார்ப்போம். நண்பர்களே, 1 10க்குடைய புத பகவான் எங்கே போயிட்டாரு? 6ஆம் இடத்துல மறைஞ்சிட்டார், போச்சு. 10 6ஆம் இடத்துல வேற யார் இருக்கா? சுக்கிர பகவான் இருக்கார். அதே மாதிரி 6ஆம் இடத்துல யார் இருக்கார்? ராகு பகவான் இருக்கார். இவங்க எல்லாருமே இருக்கக்கூடாத ஒரு ஆட்கள். இது ரொம்ப நாள்லாம் இந்த ப்ராப்ளம் கிடையாது, மெல்ல மெல்ல இந்த ப்ராப்ளம் சரியாகும். எப்படி மெல்ல மெல்ல எப்படி சரியாகும்? உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. நான் உங்க ராம்ஜி. கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த திரிகிரக பயிற்சி என்ன பலன்களை தரப்போகிறது? அது என்ன சார் திரிகிரக பயிற்சி? திரிகிரக பயிற்சின்னா என்னன்னா, த்ரீனா 3, கிரகங்கள்னா கிரகங்கள், அது எல்லாருக்கும் தெரியும். 3 கிரக பயிற்சிகள் என்ன பலன்களை தருகிறது? இருந்திருந்து எங்கே வராங்கன்னா 6ஆம் இடத்துக்கு வராங்க. ஏன் சார் இருந்திருந்து 6ஆம் இடத்துக்கு வந்தால் ஏதாவது ஆகுமா சார்? கண்டிப்பாக நல்லதெல்லாம் நடக்க போகுது. ஏன்னா இது இந்த நேரத்தில் ஒரு முடிவுக்கு வந்துடணும். இப்போ வாடா, இப்போ வா, இப்போ நான் ஒரு முடிவுக்கு வந்து காட்டுறேன் பார் அப்படிங்கிறதெல்லாம். கன்னிராசிக்காரங்கெல்லாம் நிறைய பேருக்கு இன்னும் மிச்ச சொச்சம் சொச்சம் மிச்சம் வேலை போகாமல் நிறைய பேருக்கு இருக்குது. நிறைய பேர் யோசிச்சுட்டு இருக்கீங்க, பேப்பரை போட்டுடலாமா, கரெக்டான முடிவாக இருக்குமா, மனசுக்குள்ளே திங்கிங் ஓடிட்டுருக்கு. You don't worry, நீங்கள் ப்ரொசீட் பண்ண போகிறீங்க, அவ்வளோதான். இதை தைரியமாக சொல்லக்கூடிய ஒரு தைரியம் இந்த உலகத்திலேயே எனக்கு மட்டும்தான் இருக்குது. காரணம் என்னென்னா, 10லே குரு வந்தால் பதவி பறி போகும்னா, 10லே குரு வந்தால் பதவி பறி போகும். என்றைக்குமே ஒன்று புரிஞ்சுக்கோங்க, இந்த 10ஆம் இடம் என்பது என்ன அப்படின்னா தொழில் ஸ்தானம். அந்த தொழில் ஸ்தானத்தில் குரு வரவே கூடாது. உலகத்தில் எல்லாருக்கும் ஒரு கெட்ட நேரம், இந்த கெட்ட நேரம் வரும். அடுத்த வருஷம் துலா ராசிக்கு வரும், இந்த வருஷம் நமக்கு வந்திருக்கு. அதில் இந்த மாதம் இருக்குது பாருங்க, இந்த மாதிரி ஒரு நெருப்பு மாதம் எதுவுமே கிடையாது. நெருப்புடா நெருங்குடா பார்ப்போம். நண்பர்களே, 1 10க்குடைய புத பகவான் எங்கே போயிட்டாரு? 6ஆம் இடத்துல மறைஞ்சிட்டார், போச்சு. 10 6ஆம் இடத்துல வேற யார் இருக்கா? சுக்கிர பகவான் இருக்கார். அதே மாதிரி 6ஆம் இடத்துல யார் இருக்கார்? ராகு பகவான் இருக்கார். இவங்க எல்லாருமே இருக்கக்கூடாத ஒரு ஆட்கள். இது ரொம்ப நாள்லாம் இந்த ப்ராப்ளம் கிடையாது, மெல்ல மெல்ல இந்த ப்ராப்ளம் சரியாகும்.
எப்படி மெல்ல மெல்ல எப்படி சரியாகும்? இந்த ஜனவரி 15க்கு அப்புறம் செவ்வாய் உச்சமாகிறார். ஆமாம் ஆகிறார். செவ்வாய் உச்சமானால் பணம் கொட்டும். ஆமாம் கொட்டும். அது இதெல்லாம் நல்ல விஷயந்தான். ஆனால் உங்களுக்கு வந்து 3 8 குடைவன் 4ஆம் இடத்துல இருக்கிறான். அடுத்து உங்களுக்கு வந்து என்ன பண்ணுறார்? 6ஆம் இடத்திற்கு செல்லுகிறார். இதெல்லாம் ஓகே. அதுக்கு கும்பத்துக்கு போகிறார். இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 5ஆம் இடத்திலிருந்து 6ஆம் இடத்துக்கு போகிறார். இது இவங்க ஒரு ஒருத்தராக வர வர உங்களுக்கு கவுண்ட் அதிகமாகும். ஃபார் எக்ஸாம்பிள், பிப்ரவரி மாதம் 21ஆம் தேதிக்கு அப்புறம், ஒரு பிப்ரவரி மாதம் ஒரு 15 தேதிக்கு அப்புறமாவது சூரியனும் என்ன ஆயிடுது, செவ்வாயும் நவுந்து அங்கே போயிடுவார். 4 கிரக பயிற்சி ஆகும். இப்போ 3 கிரக பயிற்சிங்கிறது 4 கிரக பயிற்சியாக மாறுறது கூட யோகங்கள் இருக்குது. ஆனால் அட் ப்ரெசன்ட் கண்டிஷன் என்ன? இந்த 15ஆம் தேதியிலிருந்து பிப்ரவரி 15ஆம் தேதி வரைக்கும், சார் நான் டேட்டோடு சொல்கிறேன், தை பிறக்கிறது எதுக்கோ இல்லையோ, தை பிறந்து நிறைய பேர் தொழில் மாறுவீங்க, புதிய தொழில் போவீங்க. அவங்களுக்கெல்லாம் என் வாழ்த்தும் வணக்கமும். ஸ்ரீமடத்தில் நான் ஒரு மனசார உங்களை வாழ்த்துறேன், சந்தோஷமாக போயிட்டு வாங்க. ஆனால் சில பேர் வந்து சங்கடங்களோடு இருப்பீங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இந்த கம்பெனியில் ப்ராப்பர் செட்டில்மெண்ட்டே ஒன்றும் வாங்கியிருக்க மாட்டீங்க. இந்த கம்பெனிக்கு இத்தனை வருஷம் டெவலப் பண்ணேன் சார், நான் தான் சார் இந்த கம்பெனி உருவாக்கினேன் என்று நினைப்பவர்களெல்லாம் என்ன பண்ணியிருக்கணும், தயவு செஞ்சு ஒன்று புரிஞ்சுக்கோங்க. இந்த நேரத்தில் பேப்பர் போட்டுறாதீங்க, போட்டிங்கன்னா மாட்டிப்பீங்க. நான் சொல்கிறப்ப உங்களுக்கு வலிக்கும். நான் அடிக்கடி என் டைலாக் தான் நான் சொல்லுவேன், மருத்துவன் ஊசி போட மன்னிப்பு கேட்பதில்லை. நான் ஒரு டாக்டர். எந்த டாக்டராவது பேஷண்ட் கோச்சிக்காதீங்க பேஷண்ட் ஒரே ஒரு ஊசி போடுங்க சாரி பேஷண்ட் நான் சொல்லுவார். டாக்டரோட வேலை பேஷண்ட்டுக்கு ஊசி போட்டு காப்பாற்றுறது, அது அவரோட வேலை. அது அவருக்கு சாரிலாம் கேட்க மாட்டார். அந்த மாதிரி என்னோட வேலை உங்களுக்கு நல்லது சொல்கிறது. நீங்கள் முடிவெடுங்க. ஆனால் பிப்ரவரி 21க்கு அப்புறம் நீங்கள், நானே சொல்லியிருக்கேன் உங்கள்கிட்ட, என்ன சொன்னேன், உங்களுக்கான நேரம் வந்துருச்சு ஓடி போயிருங்கன்னு. அந்த அந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்தவே இல்லை இன்னும். இந்த ஜனவரி மாதம்லாம் நீங்கள் பயன்படுத்தியிருக்கலாம். இப்போ கூட தான் சொல்கிறேன், இந்த 15 தேதிக்குள்ளே இன்னொரு எத்தனை நாள் இருக்குது? அடப்பாங்க சார், இன்னொரு 3-4 நாள் தான் இருக்குது. அப்போ கம்முன்னு விடுங்க, அப்போ ரிஸ்க் எடுக்காதீங்க. அப்போ என்ன, இதுக்கு தோட நீங்கள் பிப்ரவரி 20 தேதிக்கு அப்புறம் நீங்கள் வேலையை விடலாம். ஆனால் இப்போதைக்கு வேலையை விட வேண்டாம். இதுதான் பாயிண்ட் நம்பர் 1. இந்த திரிகிரக பயிற்சி வேற என்னெல்லாம் தரும்? 6ஆம் இடத்து ராகு நண்பர்களே, எதிரிகள்கிட்டருந்து உங்களை காப்பாற்றும். 6ஆம் இடத்து ராகு எதிரிகள்கிட்டருந்து உங்களை காப்பாற்றும். உங்களை பற்றி எதிர்மறை விமர்சனங்கள்கிட்டருந்து உங்களை காப்பாற்றும். எதிர்மறை விமர்சனங்கள் உங்களை பற்றி கொசிப் சொல்கிறாங்க. நமக்கு நம்ம கம்பெனியில் நம்மளை பற்றி கொசிப் சொல்கிறது இந்த ஒரே ஒரு ஜீவன் தான் அப்படின்னா அந்த ஒரு ஜீவனும் போயிடும் நம்மளை விட்டு. சந்தோஷம்டா சாமி. நண்பர்களே, என் வாழ்வில் நான் சொல்கிறத கேளுங்க. நண்பர்கள், நான் அனுபவிச்சதை உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். மனதில் வச்சுக்கோங்க. வேலை பார்க்குற இடத்த பீஸ்ஃபுல்லாக வச்சுக்கோங்க. என்றைக்குமே சரி, வேலை பார்க்குற இடத்த பீஸ்ஃபுல்லாக வச்சுக்கோங்க. இங்கே ரொம்ப பாலிடிக்ஸாக இருக்குது, என்னால் வேலை பார்க்க முடியலன்னா இந்த பாலிடிக்ஸ் வந்து இன்டைரக்ட் ஸ்ட்ரெஸ்ஸுங்கய்யா. இன்டைரக்ட் ஸ்ட்ரெஸ்ஸு. கால் வலிக்குது அப்படின்னா என்ன அர்த்தம்னா, கால் ரொம்ப டென்ஷனாக இருக்குன்னு அர்த்தம். அப்போ அதோட எஃபிஷியன்சி போயிடும், உங்களால் வேலை செய்ய முடியாது. அந்த மாதிரி மனதின் வலி என்ன? மனதின் வலி தான் டிப்ரெஷன். இந்த டிப்ரெஷன் என்ன பண்ணும்? உங்களை வேலை செய்ய விடாது.
பாருங்க, இந்த போட்டு கொடுக்குற டாக்ஸ் எல்லாம் இருக்கிற வரைக்கும் நம்மளை என்ன பண்ணுவாங்க, நம்மளை வேலை பார்க்க விட மாட்டாங்க. 6ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கும் பொழுது உங்களுக்கு இந்த போட்டு கொடுக்குறவங்க இல்லாத ஒரு கம்பெனி உங்களுக்கு கிடைக்கும். எப்போ? இப்போ இந்த திரிகிரக சேர்க்கையினால் உருவாகும். ஒன்று, அவனே சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸில் அவன்லாம் பேப்பர் போட்டது அந்த கம்பெனியை திருவிழாவாக கொண்டாடும். பாடா ஒழிஞ்சாண்டா பட்டாசு வச்சு வெடிப்பாங்க. நான்லாம் பார்த்துருக்கேன். நான் கார்பரேட்டில் ஒரு 20 வருஷம் 22 வருஷம் இருந்தேன். டிவிஎஸில் ஒரு 6 வருஷம் இருந்தேன். ஹுண்டாயில் ஒரு 17 வருஷம் இருந்தேன். அந்த அனுபவத்தில் நான் சொல்கிறேன், சில கேரக்டர் சில ஜந்துக்கள் இந்த உலகத்தில் இருக்காங்க, நமக்குன்னே வருவாங்க. அவங்க பேப்பர் போட்டால் வானம் மகிழ்ந்து கொண்டாடி மழை பெய்யும். அந்த மாதிரிலாம் நல்லது நல்லது, இனிமையாவது இந்த கம்பெனி உருப்பட்டுட்டோம். அந்த மாதிரிலாம் உங்களுக்கு அதிசயம்லாம் நடக்கும். கன்னிராசிக்காரர்களுக்கு ஒர்க் பண்ணுற என்விரான்மெண்ட் நல்லாயிருக்கும். பெரும்பாலும் நண்பர்களே, நம்ம யாருக்கிட்டேயும் வந்து நம்மளுடைய பர்சனல்ஸை, நம்மக்கிட்ட நம்மளுடைய குடும்ப கஷ்டத்தை சொல்லாமல் இருக்கிறதே உங்களுக்கு நல்லது. இந்த போட்டு கொடுக்குறவங்களுக்கெல்லாம் அதுதான் தீனி. இவர்கள் என்ன செய்கிறார்கள், உங்களோட பர்சனல்ஸை தெரிஞ்சுக்கிட்டு தான் அதை தான் உங்கள் பாஸ்க்கு எதிரான அஸ்திரமாக பிரயோகப்படுத்துகிறாங்க. நாளைக்கு உங்களுக்கு குழந்தைக்கு பர்த்டே, அதனால தான் நீங்கள் லீவ் போடுறீங்க. ஆனால் ஆஃபீஸில் சொல்லும்போது என்ன சொல்லியிருப்பீங்க, எனக்கு இன்றைக்கி லீவுன்னு சொல்லியிருப்பீங்க, உடம்பு சரியில்லைன்னு சொல்லியிருப்பீங்க. இதெல்லாம் எல்லார் வாழ்க்கையிலும் நடக்கிறது தான். இதை இவன் போய் கரெக்டாக போய் சொல்லி வைப்பான். இந்த ப்ராப்ளம் என்ன அப்படின்னா, இந்த 6ஆம் இடத்துல இதனாலேயே பாஸ்க்கு உங்களுக்கும் பிரச்சனை வரும். நண்பர்களே, நான் சொல்கிறதெல்லாம் எது என்ன ராசி பலன் சொன்னால் வேற என்னமோ சொல்கிறாருன்னு நினைக்காதீங்க. 6ஆம் இடத்திலே ராகு வருகிறார், உங்களை பிடிச்ச சனி ஒழிஞ்சுது, அவ்வளோதான். இன்னும் இருந்தாலும் நீங்கள் பேப்பர் போட வேண்டாம். ஒரு மாதம் கழித்து பிப்ரவரி 21ஆம் தேதிக்கு அப்புறம் போடுங்க. திரிகிரக சேர்க்கை என்ன செய்கிறது, தீயவர்களிடமிருந்து உங்களுக்கு விடுதலை தருகிறது. கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருளி இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.